புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் இருபது தொடக்கம் இருபத்தி ஆறு முடிய உள்ள வார்த்தைகள். மறைநூல் அறிஞர் பரிசேயர் ஆகியோரின் நெறியை விட உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும், இல்லையெனில் நீங்கள் விண்ணரசுக்குள் புக முடியாது என உங்களுக்கு சொல்லுகிறேன். கொலை செய்யாதே, கொலை செய்கிறவர் எவரும் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவர் என்று முற்காலத்தவருக்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தம் சகோதர சகோதரியிடம் சினம் கொள்ளுகிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவர். தம் சகோதரையோ சகோதரியோ முட்டாளி என்பவர் தலைமைச் சங்க தீர்ப்புக்கு ஆளாவர். அறிவீலி என்பவர் எரி நரகத்துக்கு ஆளாவர். ஆகையால் நீங்கள் உங்கள் காணிக்கையை பலி செலுத்த வரும்போது உங்கள் சகோதர சகோதரிகள் எவருக்கும் உங்கள் மேல் ஏதாவது மனத்தாங்கல் உண்டென அங்கே நினைவுற்றால், அங்கே பலிப்பீடத்தின் முன் உங்கள் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முதலில் அவரிடம் நல்லுறவு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பின்பு வந்து உங்கள் காணிக்கையை செலுத்துங்கள். உங்கள் எதிரி உங்கள் நீதிமன்றத்திற்கு கூட்டிச் செல்லும் போது வழியிலேயே அவருடன் விரைவாக உடன்பாடு செய்து கொள்ளுங்கள். இல்லையேல் உங்கள் எதிரி நடுவரிடம் உங்களை ஒப்படைப்பார். நடுவர் காவலரிடம் ஒப்படைக்க நீங்கள் சிறையில் அடைக்கப்படுவீர்கள். கடைசி காசு வரை திருப்பிச் செலுத்தாமல் அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறை இயேசுவுக்குள்ளே பிரியமான இறை உறவுகளே, மகாத்மா காந்தி கூறுகிறார், நான் இயேசுவை நம்புகின்றேன், இயேசுவின் போதனைகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் நான் கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கை முறை எனக்கு இடரலாக இருக்கிறது என்று சொல்லி சொன்னார்.
அன்பார்ந்தவர்களே, நமது கிறிஸ்தவ வாழ்வின் உடைய அறநெறிகள், உண்மை தன்மைகள் பல தடவைகளிலே கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய நற்செய்தியிலே நம் ஆண்டவர் இயேசு மறைநூல் அறிஞர் பரிசேயர்களுடைய ஒழுக்கத்தை விட உங்கள் ஒழுக்கம் சிறந்திராவிட்டால் நீங்கள் விண்ணரசுக்கு செல்ல முடியாது என்று மிகவும் தெளிவாக இந்த நற்செய்தியிலே சொல்லுகிறார். நாம் நமது சகோதர சகோதரிகளோடு நல்லுறவை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ளாமல், நமது சகோதர சகோதரிகளை நாங்கள் மனதார நாங்கள் மன்னிக்காமல், அவர்களோடு நாங்கள் சமரசத்தை நாங்கள் ஏற்படுத்தி கொள்ளாமல் கடவுளுக்கு செல் செலுத்துகின்ற பலிகள், காணிக்கைகள் பலனற்றது என்று சொல்லுகின்றார். நீ காணிக்கை செலுத்த வருகின்ற பொழுது அங்கே நீ உன்னுடைய சகோதரன் உனக்கு எதிராக செய்தவற்றை நீ மன்னிக்காமல் நீ வந்து கடவுளுக்கு கொடுக்கின்ற பலிகள் பலனற்றது என்று சொல்லுகின்றார். பலியை அல்ல, இரக்கத்தை நான் விரும்புகிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார். இன்று நம்மில் பலர் நினைக்கலாம், நாங்கள் கொடுக்கின்ற டொனேஷன், அன்பளிப்புகள் அல்லது நாங்கள் செய்கின்ற பல திருப்பயணங்கள் ஊடாக கடவுளுடைய ஆசீரை, அருளை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி நாங்கள் கனவு காணலாம். நிச்சயமாக ஆண்டுடைய ஆசீர்வாதம் அவ்வாறான செயல்களுக்கு நிச்சயமாக வந்து விடாது. நம்முடைய சகோதரர்களை சகோதரிகளை நாங்கள் மனதார மன்னிக்காமல், அவர்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாமல், நாங்கள் இவ்வாறான நிலைகளிலே நம்மை நாங்கள் விளம்பரப்படுத்தி சுய விளம்பரத்தினாலே நம்மை பெரியவர்கள், உயர்ந்தவர்கள், புனிதமானவர்கள் என்று சொல்லி நாங்கள் நம்மை நாங்கள் மார்புதட்டி இறைவனுடைய இரக்கத்தை நாங்கள் பெற முடியாது என்பதைத்தான் அன்பார்ந்தவர்களே நம் ஆண்டவர் இயேசு இன்றைய நற்செய்தியிலே ஆழமாக நமக்கு சொல்லுகிறார். இந்த அருளிற்காலமாகிய தவக்காலத்திலே நாங்கள் நம்மோடு வாழுகின்ற நமது சகோதர சகோதரிகளோடு ஒரு நல்லுறவை ஏற்படுத்தி கொள்வதற்கான ஒரு அருளின் காலம். நமது பகைவர்கள் என்று சொல்லி முத்திரையிடப்பட்டவர்கள், நம்மை வெறுக்கின்றவர் என்று சொல்லி நாங்கள் கணித்து வைத்திருக்கின்றவர்கள், அல்லது நம்மை அன்பு செய்யாதவர்கள், நமக்கு எதிரானவர்கள் என்று சொல்லி நாங்கள் வரையறை செய்தவர்களை நாங்கள் மனதார நாங்கள் மன்னிக்க வேண்டும். நாங்கள் செலுத்துகின்ற பலிகளையும் அல்லது நாங்கள் செல்லுகின்ற திருப்பலிகள் சபங்களை விட நம்மோடு வாழுகின்ற நமது உறவுகளுக்குள்ளே ஒரு நல்லுறவை ஏற்படுத்தி கொள்வது முதன்மையானது என்பதைத்தான் நம் ஆண்டவர் இயேசு கூறுகின்றார். நமது வாழ்வை நாங்கள் ஆழமாக சிந்தித்து பார்ப்போம். நம்மோடு வாழுகின்றவர்களை நாங்கள் உள்ளத்தால் மனதால் வெறுத்த நிலைக்குள்ளே நாங்கள் அவர்களுக்கு எதிராக எவ்வாறான நிலைகளிலே செயல்படுகின்றோம். பல தடவைகளிலே நாங்கள் பிறரை கொலை செய்யாமல் இருக்கலாம், ஆனால் அவருடைய வாழ்வை, அவருடைய பெயரை நாங்கள் கெடுத்திருக்கலாம்.
அல்லது அவர்களுடைய பெயரை நாங்கள் கெடுப்பதற்கு நாங்கள் சூழ்ச்சியும் வஞ்சகத்தன்மையும் நாங்கள் கொண்டு கூட நாங்கள் வாழலாம். எனவே இந்த அருளின் காலம் நமது வாழ்வுக்குள்ளே பயணித்தவர்களாக நம்மோடு வாழுகின்றவர்களோடு <clears throat> நல்லுறவை ஏற்படுத்தி வாழ இறைவனுடைய ஆசீரை நாங்கள் இன்றைய நாளிலே சிறப்பாக கேட்டு மன்றாடுவோம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.